வணக்கம் மக்களே, நடிகர் எம்ஜிஆரை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பதினாலு நாளில் உருவான நடிகர் எம்ஜிஆரோட படம் பாடல் எழுத முடியாமல் திணறிய கவிஞர் வாலி அவர்கள், டெலிஃபோன்லே வரிகள் சொன்ன கவிஞர் கண்ணதாசன். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அன்பேவா படம் வெளியாகும்போது டிக்கெட் கிடைக்காத ரசிகர்கள்லாம் வேறு படத்திற்காக போகக்கூடாது, அப்படி போனாங்கன்னா அதுவும் நடிகர் எம்ஜிஆர் படமாக தான் இருக்கணும்னு முடிவு செஞ்சு பதினாலு நாளில் ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. நடிகர் எம்ஜிஆர் மற்றும் கவிஞர் கண்ணதாசன் இடையே மோதல் இருந்த அந்த காலகட்டத்தில் கவிஞர் வாலி அவர்கள் பாடல் எழுத திணறியதால் கவிஞர் கண்ணதாசன் நடிகர் எம்ஜிஆரோட படத்துக்காக பெங்களூர்லேருந்து டெலிஃபோன்லேயே பாடல் வரிகளை சொல்லியிருக்காங்க. அந்த பாடல் தான் இன்றைக்கி வரையும் பெரிய ஹிட்டாக ஒலிச்சுக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். தமிழ் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தொடங்கி எழுபதுகளோட இறுதி வரைக்குமே தன்னோட பாடல்கள் மூலம் பல தத்துவ முத்துக்களை அள்ளி கொடுத்தவர் தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்களே சொல்லலாம். இன்பம், துன்பம், காதல், சோகம்னு நவரசங்களையும் தன்னோட பாடல் மூலம் ஒலிக்க செய்த கவிஞர் கண்ணதாசன் நடிகர் எம்ஜிஆர் மற்றும் நடிகர் சிவாஜி, முத்துராமன், ஜெமினி கணேசன் உள்ளிட்ட கிளாசிக் சினிமாவோட முன்னணி நடிகர்கள் பலருக்குமே ஹிட் பாடல்களை கொடுத்துருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தயாரிப்பாளராக பல படங்களை தயாரித்த கவிஞர் கண்ணதாசன் கதாசிரியர், வசனகர்த்தா, இயக்குனர்னு பன்முக திறமையுடன் தமிழ் சினிமாவில் வலம் வந்தாங்கன்னே சொல்லலாம். அதோடு மட்டுமல்லாமல் தன்னோட பாடல்கள் தத்துவங்களை அள்ளி கொடுத்த கவிஞர் கண்ணதாசன் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களோடு சேர்ந்து பணியாற்றிய அத்தனை படங்களுமே கிளாசிக் சினிமாவில் உச்சம் தொட்ட படங்களாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த படத்தோட பாடல்கள் எல்லாமே இன்னுமே ரசிக்கக்கூடிய வகையில் இன்றைக்கி வாழ்க்கைக்கு ஒத்து போகக்கூடியதாகவும் இருக்குதுன்னே சொல்லலாம். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு வெளியான முகராசின்ற படத்தில் சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் குறித்து தற்போது இணையதளத்தில் வெளியாயிருக்கு. ஏவிஎம் நிறுவனம் தயாரிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு வெளியான படம் தான் அன்பேவான்ற திரைப்படம். இந்த படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே படம் வெளியானால் டிக்கெட் கிடைக்காதுன்னு ரசிகர்கள் வேறு படத்திற்கு போகக்கூடாது, அப்படி போனாலும் அதுவும் எம்ஜிஆர் படமாகத்தான் இருக்கணும்னு யோசித்து முகராசின்ற படத்தை தயாரிக்க முடிவு செஞ்சுருக்காங்க. பதினாலு நாட்களில் தயாரிக்க முடிவு செஞ்ச இந்த படத்திற்காக பாடல் கம்போசிங் நடந்தபோது சுடுகாட்டில் வெட்டையான் பாடுவது போல் ஒரு பாடல் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இசையமைப்பாளர் கே வி மகாதேவன் பாடலுக்கான டியூனை போட்டிருக்காங்க. இதுக்கு கவிஞர் வாலியும் பல பல்லவிகளை எழுதியிருக்காங்க. தயாரிப்பாளர் சின்னப்ப தேவருக்கு திருப்தியாகவே இல்லை எந்த பாடலுமே. ஒரு கட்டத்தில் வாலியால் இந்த பாடலை எழுத முடியாதுன்னு சொல்லி உறுதி செஞ்சதுக்கப்புறமா கவிஞர் கண்ணதாசனை அழைக்கலான்னு சொல்லி நடிகர் எம்ஜிஆரை கேட்டிருக்காங்க. அதற்கு நடிகர் எம்ஜிஆரும் சம்மதம் சொல்லியிருக்காங்க. உடனே கண்ணதாசனுக்கும் அழைப்பு சொல்லியிருக்காங்க. கண்ணதாசன் அவர்களும் அந்த சமயத்தில் பெங்களூரில் இருந்திருக்காங்க. இதுக்கப்புறமா கவிஞர் கண்ணதாசனுக்கு ஃபோன் பண்ணி நிலைமையை சொன்னோன்னே கவிஞர் கண்ணதாசனும் சரின்னு சொல்லிட்டு ஃபோன்லேயே பாடலோட வரிகளை சொல்லியிருக்காங்க. அந்த பாட்டு தான் உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேர், இங்கு கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேர் என்ற பாடல். இந்த பாடல் இன்றைக்குமே ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்று வருதுன்னே சொல்லலாம். உங்களுக்கும் கவிஞர் கண்ணதாசனை பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.